ஜெர்மனியில் பெர்லின் நகரில் தெருக்களில் குப்பைகளை வீசுபவர்களுக்கு அதிக அபராதத்தை விதிக்க நகராட்சி முடிவு செய்துள்ளது. புதிய விதிகளை நடைமுறைப்படுத்தும் திகதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் பெர்லினை தூய்மையாக்க இந்த நடவடிக்கை தேவை என்று நகராட்சி கூறுகின்றது. அபராதங்கள் சிறிய மற்றும் பெரிய குற்றங்களை பொறுத்தது. உதாரணமாக தெருவில் செல்ல பிராணிகளின் கழிவுகளை விட்டுச் செல்வது அல்லது செல்ல பிராணிகளை சுத்தம் செய்யாமல் இருப்பது போன்றவற்றுக்கு நூறு முதல் முன்னூற்று ஐம்பது யூரோ அபராதம் விதிக்கப்படும். ஒரு தடவை பயன்படுத்தும் கோப்பைகள் அல்லது உணவுப் பொதிகளை தூக்கி எறிவது போன்ற குற்றங்களுக்கு குறைந்தது இருநூற்று ஐம்பது யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும். பழைய மெத்தைகள் அல்லது டயர்கள் போன்ற பெரிய பொருட்களை தெருக்களில் வீசுபவர்களுக்கு இன்னும் அதிகமான அபராதம் விதிக்கப்படலாம். தளபாடங்கள் அல்லது உபகரணங்கள் போன்ற பெரிய பொருட்களை கொட்டுபவர்களிடம் ஆயிரத்து ஐநூறு முதல் பதினோராயிரம் யூரோ வரையான அபராதம் வசூலிக்கப்படலாம். கழிவுகள் ஆபத்தானவை என்றால் அபராதம் பதினையாயிரம் யூரோ வரை செல்லலாம். தெருக்களில் தளபாடங்கள், தலைவிரிப்புகள் மற்றும் மின்சார பொருட்களை சட்டவிரோதமாக கொட்டுவதில் பெர்லின் நகராட்சி நீண்ட காலமாக போராடி வருகிறது. இப்போது அதிக அபராதங்கள் மற்றும் குப்பை தொட்டிகளில் அதிக சோதனைகள் செய்வதன் மூலம் இந்த பிரச்சினையை குறைக்க முடியும் என நகராட்சி நம்பிக்கை வெளியிட்டது.